மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களே, ஒரு நிமிஷம் நிதானிங்க. உங்க ராசிநாதன் குரு பகவான், உங்க நட்சத்திரநாதன் சனீஸ்வரன். இந்த இரண்டு முக்கியமான கிரகங்களின் சுழற்சி 2026ல உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அதிர்ச்சிய இல்லனா ஒரு கடினமான திருப்புமுனைய உருவாக்கப் போகுது. இது வழக்கமான பலன் இல்ல. இந்த அதிர்ச்சிய சமாளிக்க நீங்க மன ரீதியாகவும் நடைமுறை ரீதியாகவும் தயாரா இல்லன்னா உங்க வாழ்க்கையே தடுமாறும். அடுத்த 2 நிமிஷம் உங்க எதிர்காலத்துக்கான மிக முக்கியமான எச்சரிக்கை. மீன ராசியை ஆளும் குருவும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தை ஆளும் சனியும் 2026இல் சில முக்கியமான பரிமாற்றங்களை சந்திக்கப் போகுது. என்ன நடக்கும்? meenam என்பது உணர்ச்சிகளின் ஆழம், உத்திரட்டாதி என்பது உழைப்பின் வலி. இந்த காலகட்டத்தில உங்க உறவுகள்ல ஒரு ஆழமான சோதனையை சந்திக்க நேரிடலாம். உங்ககிட்ட மறைக்கப்பட்டிருந்த சில கசப்பான உண்மைகள் வெளிவரலாம். அல்லது உங்க உழைப்புக்கு தகுந்த அங்கீகாரம் கிடைக்காம ஒரு போராட்டம் வரலாம். இந்த அதிர்ச்சி உங்க வாழ்க்கை பாதையை மாற்ற வருவதற்கான ஒரு வாய்ப்பு. ஆனா இத நீங்க சோதனையா பார்க்காம வாய்ப்பா பார்க்க தயாராகணும். இந்த சவாலை சமாளிக்க நீங்க ஜாதகம் பார்க்கிறத விட உங்க மனதை தயார்படுத்துவதுதான் முக்கியம். இந்த உளவியல் ஃபார்முலா உதவும். 1. நீங்க அதிகமா உணர்ச்சி வசப்படுவீங்க. சோதனைகள் வரும்போது நான் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்காம நான் கஷ்டப்படுறேன்னு அதை ஏத்துக்கோங்க. உணர்ச்சிகளை பூட்டி வைத்தால் அதுதான் பெரிய வெடியாக மாறும். 2. 2026இல் உங்க வாழ்க்கையில ஒரு கடுமையான முடிவெடுக்க வேண்டிய சூழல் வரலாம். வேலை மாற்றம், இடம் மாற்றம், உறவு முடிவு. அப்போ பயப்படாம தீர்க்கமான முடிவுகளை எடுங்க. தள்ளி போடுறது தான் உங்க வாழ்க்கையை இன்னும் தடுமாற வைக்கும். 3. இந்த சவால்களெல்லாம் உங்க பலம் என்ன, பலவீனம் என்னன்னு நீங்க உண்மையா புரிஞ்சிக்க வருவதற்கான ஒரு வாய்ப்பு. உங்க ராசிநாதனும் நட்சத்திரநாதனும் சமநிலையில இருக்க இந்த எளிய வழிய பயன்படுத்துங்க. 1. குரு சக்தி, வியாழன் அல்லது குரு. வியாழக்கிழமைகள்ல மஞ்சள் நிற ஆடையை கூடுமானவரை அணிங்க. உங்களால் முடிந்தால் ஏழைகளுக்கு கடலைப்பருப்பு அல்லது மஞ்சள் நிற இனிப்புகளை தானமா கொடுங்க. இது குருவின் அதிர்ஷ்ட சக்தியை உங்களுக்கு ஈர்க்கும். 2. சனி சக்தி. சனி உத்திரட்டாதி நட்சத்திரநாதன் சனி என்பதால் சனிக்கிழமைகளில் உடல் உழைப்பு சார்ந்த வேலைகளை நீங்களே செய்யுங்க. வீட்டை சுத்தம் செய்வது போல. அதேபோல நீல நிற பூக்களை சனி பகவானுக்கு அர்ப்பணிக்கலாம். இது கடின உழைப்பின் பலனை பெற உதவும். 2026 ஒரு சோதனைக்களமா இருக்கப் போகுது. ஆனா நீங்க தயாரா இருந்தா அது உங்க வாழ்க்கையின் மிகச்சிறந்த வெற்றிக்களமா மாறும். உங்கள் தைரியம் உங்களுக்கு துணையாக இருக்கும். நன்றி.